வணக்கம் ஐயா. நாங்கள் கப்பூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். வந்து பெஞ்சால் புயலில் வந்து மாமனார் இறந்துட்டாப்புல. ஒன்றாவது மாதம் வந்து பெஞ்சால் புயலுக்கு வந்து இப்போ ஃப நிவாரண நிதி வந்து கவர்மெண்ட் அறிவிச்சதுனால வந்து எங்களை வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் வந்து நிவாரண நிதி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஒன்றாவது மாதம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பெட்டிஷன் கொடுத்ததுலேருந்து இந்த தேதி வரைக்கும் வந்து அதுக்கு உண்டான பலன் வந்து எதுவுமே கிடைக்கல, ஸ்டெப் எடுக்கலை. நாங்களும் வந்து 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 கேட்டு தான் போயிட்டுருக்குறோம். தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனோம், அங்கே ஃபைல் இருக்குன்ட்டாங்க. அங்கே ஃபைலு போய் கேட்டோன்னே அவங்க வந்து ஒரு மூணு மாதம் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து மூவ் பண்ணி ஆர்டிஓ கிட்ட போனோம். ஆர்டிஓ கிட்டேருந்து மூவ் அவங்க ஒரு ஒரு மாதம் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஃபைலை மூவ் பண்ணி எஃப் செக்ஷன் அனுப்பிச்சு, எஃப் செக்ஷன்லேருந்து டிஎம்எஸ் செக்ஷனுக்கு போச்சு. டிஎம்எஸ் செக்ஷன்லேருந்து போயிட்டு வந்து இது பண்ணால் அவங்க வந்து எங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, ஒரு சில குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறி போட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து ஆர்டி ஆர்ஓ காணை ஆர்ஐக்கு அனுப்பி அனுப்புனாங்க ஃபைலை. காரை ஆணை ஆர்ஐக்கு அனுப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து நாங்கள் வந்து அவங்க இறந்த இடத்த வந்து நேரடியாக வந்து விசிட் பண்ணோம், நாங்கள் பார்க்கணும். அவர் வந்து கப்பூருக்கு நேட்டிவ் வந்து இறந்தவர் வந்து கப்பூர், இறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஏரி பக்கத்தில் வந்து தெளின்ற கிராமத்தில் தான் வந்து அந்த ஏரி காவாயில் வந்து நீரில் மூழ்கி இற இறந்தது. அந்த இதில் வந்து தெளி மனைகாரம் கப்பூர் மனைகாரம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதில் அவங்க தான் ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கணும், அவங்க தான் கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்தந்த ஆள் இந்தந்த ஏரியாவில் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கணக்கு கொடுக்கணும். இது வந்து அவங்க செய்கிற வேலையை வந்து மறந்து விட்டதுனால இப்போ எங்களை வந்து வஞ்சிக்கிறாங்க. இதனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து பிஹெச்ஓ மேடம் பார்த்தோம், அவங்க தான் ஃபைல். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஆர்டிஓவில் இருந்த ஃபைலை வந்து பிஹெச்ஓ மேடம் கிட்ட சொல்லி அவங்க மூலியமாக இப்போ ஃபைலை வந்து ப்ரெஷர் கொடுத்து டிஎம்எஸ் செக்ஷனுக்கு மறுபடியும் ரெண்டாவது முறை கரெக்ஷன் பண்ணி க ஃபைலு வந்து டிஎம்எஸ் செக்ஷன் போயிட்டு அவரை வந்து க கலெக்டர்கிட்ட போய் பார்த்தோம். கலெக்டர் அவர் ஐயா என்ன சொன்னாருன்னா, இந்த ஃபைலை வந்து உடனே அனுப்புங்க ஐயா, இவ்வளோ நாள் வச்சுருக்கீங்க சென்னைக்கு அனுப்பாமல், சென்னைக்கு அனுப்பி என்னான்னு சொல்லிட்டு கேட்டு உங்களுக்கு முடிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. ஒரு மாதம் ஆச்சு அவர் சொல்லி. பதினோராம் மாதம் இந்த பாருங்கள், இதில் தேதி இருக்குது. ப ஒன்பதாம் மாதம் பதினொன்றாம் தேதி வந்து அந்த ஃபைலு வந்து அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கெங்கே அனுப்புங்கன்னு கேட்டால் எழிலகத்துக்கு அனுப்பியிருக்கோம் சென்னைக்கு. அவங்க வந்து ஃபண்டு எனக்கு வந்து ஒன்று அனுப்பணும், இல்லைன்னா கொடுன்னு சொன்னால் நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு சொன்னதுனால இவங்க இத்தனை நாள் வந்து இழுக்கடிச்சு இத்தனை நாள் வந்து எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வேலையை விட்டுட்டு நாங்கள் வந்து அவங்க சொல்கிற டைம்லாம் அதிகாரி என்னென்ன டைம்லாம் சொல்கிறாங்களோ அந்த டைமுக்கெல்லாம் நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். வந்து அதுக்கு உண்டான இது இல்லைன்றதுனால இவங்க மேலே ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் நாங்கள் எழிலகம் போனோம். வந்து எங்களுக்கு பெஞ்சாம் புயலில் வந்து அவர் இறந்ததுக்கு உண்டான நிவாரண நிதியும் வந்து எங்களுக்கு கிடைக்கணும் கிடைக்கணும். இவ்வளோ நாள் வந்து இது இப்பயாவது வந்து உங்கள் மூலிமா எங்களுக்கு வந்து இதை வந்து இது பண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் பேர் வந்து திருமலைங்க. இறந்தவர் பேர் வந்து ரங்க ரங்கநாதன், அவங்க அப்பா பேர் வந்து குஸ்.